இந்த வீடியோவில் நான் உங்களை 800லேருந்து 1000 வருடம் பழமையான மைசூர் மகாராஜரான கிருஷ்ண தேவராயரோட குலகுருவான வியாசராஜர் பிரதிஷ்டை பண்ண மிக பிரம்மாண்டமான ஆஞ்சநேயரை பற்றி பார்க்க போறோம். அதுவும் இந்த இடத்தில் Ramar சிவன் பூஜை பண்ணதாகவும் அனுமன் சிவவாக்கியம் சொன்னதாகவும் சொல்றாங்களே, வேற எங்கேயும் பார்க்க முடியாத மிக பிரம்மாண்டமான கம்பீரமான ஆஞ்சநேயரை இங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம வேற ஒரு அதிசயம், வேற எங்கேயுமே பார்க்க முடியாத ஒற்றை பாறையில் முன்பக்கம் விநாயகரும் பின்பக்கம் சிவனும் நந்தியும் ஒரே கருவறையில் பார்க்க முடியும் இந்த இடத்தில். இந்த கோயிலோட பேரு இடுகம்பாளையம் ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க. இவ்வளவு பழமையான கோயிலுக்கு நீங்க போகணும்னு நினைச்சா எங்க இருந்தாலும் கோயம்புத்தூர் வந்துருங்க, இல்ல மேட்டுப்பாளையம் வந்துருங்க. கோயம்புத்தூர்ல இருந்து 44 கிலோமீட்டர், மேட்டுப்பாளையத்திலிருந்து 15 கிலோமீட்டர். அது மட்டும் இல்லாம சிறுமுகை இங்கிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் நியர்ல தான் இந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. அது மட்டும் இல்லாம இடுகம்பாளையம் ஆஞ்சநேயர்னு கூட சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு பஸ் அலவன்ஸ்லாம் அது மாதிரிலாம் இல்லை. நீங்க ஓன் வெஹிக்கிள் இருந்தால் இந்த கோயிலுக்கு வரலாம். இங்க வந்து கார் பார்க்கிங் இப்படி எல்லா வசதியும் இருக்கு. இங்க போகும்போது அப்படியே மேட்டுப்பாளையத்திலிருந்து நம்ம வரும்போது அப்படியே ரெண்டா சைடு ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கண் குளிர்ச்சியான ஒரு இயற்கையான அழகு, வாழைத்தோப்பு, இப்படி பல இயற்கை அழகை நம்ம ரசிக்கலாம் மக்களே. இடுகம்பாளையம் ஆஞ்சநேயர் கோயிலை பற்றி அதிகம் பேருக்கு தெரியாது. அதுவும் கோயம்புத்தூர்ல இருக்கிற மேட்டுப்பாளையத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த கோயிலை பற்றி தெரியாது, எப்படிலாம் போகணும் அப்படின்னு கூட தெரியாது. நம்ம இதோட வரலாறுலேருந்து ஃபுல்லாக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கோயிலை பற்றி ஃபுல் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். அது ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபைனலாக ரீச் ஆக போகிறோம். இங்கே நாங்கள் வந்தது எப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்ததால் ஒரு 44 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணி வந்திருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கும். இந்த கோயில் எங்கடா கோயிலே காணோம் அப்படின்ட்டு கார் பார்க்கிங் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கேட்டோம், தம்பி பேக் சைடில் இருக்குது இந்த கோயில் அப்படின்னு சொன்னாங்க.
ஹாய் மக்களே, நான் உங்கள் Travel Vijay. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற அருள்மிகு ஹனுமந்தராய சுவாமி திருக்கோவில், கோவை மாவட்டம் இடுகம்பாளையம், சிறுமுகை, கோயம்புத்தூர் மாவட்டம், ஐப்பசி மாதம். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதை கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ லைனில் நிற்சிருக்காங்க பார்த்தீங்களா. ஒரு ஆலமரம் இருக்குது, ஆலமரத்துக்கு அடியில் இவ்வளோ பேரா. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அது லைனில் பார்க்கறதுக்கே ரொம்ப பேர் நிற்கிறாங்க. நம்மளோட டீம் நமக்கு பின்னாடியெல்லாம் வந்துட்டுருக்காங்க. அப்புறம் உங்கள் பேர்? முத்து. எந்த ஊர்?
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஸ்ரீவில்லிபுத்தூரா? சரி. சுந்தரனா சென்னையிலேருந்து வராரு.
சென்னை முதலாளி.
உங்கள் பேர்?
கோயம்புத்தூர் கண்ணன்.
கண்ணன். அப்புறம் அவினாசி சென்னையிலேருந்து.
எங்கள் பேர் அவினாஷ் ப்ரோ. அவினாஷ் சென்னையிலேருந்து.
பிரபு சென்னை.
பிரபு சென்னை.
வாங்க உள்ளே போய் கோயிலை பார்க்கலாம், உள்ளே இருக்கிற சாமி தரிசனம் பண்ணலாம். மக்களே, நம்ம ஃபைனலாக கிட்டத்தட்ட ஒரு 700-800 வருஷத்துக்கு முன்னாடி சுயம்பா தோன்றிய ஒரு பாறை இருக்குது. அது ஒரு கல், ஒரு ஆஞ்சநேயர்னு சொல்கிறாங்க. அந்த ஆஞ்சநேயரில் இப்போ ஒரு புடைப்பு சிற்பமாக செதுக்கி அவ்வளோ அழகாக இருக்குது ஆஞ்சநேயர். இது செதுக்கி கிட்டத்தட்ட ஒரு 800 வருஷம் ஆகுமா. அவ்வளோ பழமையான ஒரு சிலை நம்ம இங்கே இருக்கிறத பார்க்குறோம். அது புடைப்பு சிற்பமாக செதுக்கி கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு நார்மலான ஒரு பாறை தான் இருக்குது. அது சுயம்பாக நம்ம ஆஞ்சநேயராக வணங்கியிருக்காங்க. உள்ளே அவ்வளோ அழகான ஒரு தரிசனம் இருக்குது. இதுக்குள்ளே தான் மக்களே, இங்கே பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே ஒரு நாளைக்கு 100 பேருக்கு அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. அது எல்லாமே அது நம்மளுக்கு டோக்கன் கிடைக்கல. அதெல்லாம் பார்த்துட்டு மேலே என்னென்ன வேறு கோயில் இருக்குது அதை பார்த்துட்டு நம்ம மேலே கிளம்பலாம். ஆனால் உண்மையாக சொல்லணும்னா இவ்வளோ பெரிய ஆஞ்சநேயர் நான் பார்த்ததில்ல. மிக பிரம்மாண்டமான இது வந்து சுயம்பா தோன்றிருக்கு.
800 900 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி அதை வணங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆஞ்சநேயராக செதுக்கியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ தத்துரூபமாக இருந்துச்சு. ஒரு நல்ல தரிசனம். அதை பாருங்கள். முதல் தோன்றிய ஆஞ்சநேயர் இப்படி தான் இருந்திருக்காரு. அது சுயம்பா பார்க்குறதுங்களா?
இப்போ இந்த செவுத்துல ஒரு டிராயிங் மாதிரி ஒன்று பார்க்குறதுங்க. இது வந்து பின்புறத்தில் இப்படி தான் இந்த காட்சியில் தான் நம்மளுக்கு இருக்கும். அதுவே முன்புறத்தில் நம்மளுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு 6லேருந்து 8 அடி அந்த ஸ்டோனில் ஒரு புடைப்பு சிற்பமாக அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த ஆஞ்சநேயர் சிலை. இதை பார்த்துட்டு அப்படியே மேலே என்னென்ன கோயில் இருக்குது எல்லாமே நம்ம பார்க்க போகலாம் வாங்க. நான் இதுவரை எங்கேயுமே பார்க்காத இவ்வளோ அழகான ஒரு கொடிக்கம்பமா, அதுவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களே பாருங்கள், இந்த தூண் எவ்வளோ தூண் தாங்கி அதுக்கு மேலே ஒரு கொடிக்கம்பம், மிக பிரம்மாண்டமான ஒரு கொடிக்கம்பத்தை நம்ம இந்த ஆஞ்சநேயர் கோயிலை பார்க்கலாம். நீங்கள் எத்தனை பேர் இந்த கோயிலில் ஆஞ்சநேயரை பார்த்துட்டு இந்த கொடிக்கம்பத்தையும் பார்த்துருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ஓ, செடியா? செடி இல்லையா? ஆப்பிள் மாதிரி ஏதோ விட்டு ராமஜெயம். இங்கே பாருங்க மக்களே, ராமஜெயம் எழுதி வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ராமஜெயம் பார்த்தீங்களா? இது மரம் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது இலை தான் வந்து இலை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக மாறி இருக்குது அப்படின்னு நினச்சேன். இங்கே இருக்கிறதே அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்ரீ ஹனுமந்தராயன் திருக்கோவில். இங்கே பாருங்க, ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. நம்ம பார்க்குறீங்களா, ஹனுமந்தராய ஆஞ்சநேயர் நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அது பக்கத்தில் இருக்கிற ஒரு சிலைகள் இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 5 தலை விநாயகரை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 5 தலை விநாயகர், இங்கே 3 தலை விநாயகர், இங்கே 2 தலை விநாயகர், இங்கே சிவன், பார்வதி, முருகர் அவங்க ஃபேமிலியோட எவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குறாரு பார்த்தீங்களா? வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்து விநாயகர் கோயில் தான் இருக்கும் போல. இப்போ நம்ம பார்க்குறோங்க பார்த்தீங்களா, சுயம்பு மகா கணபதியை நம்ம நல்லா தரிசனம் பண்ணிட்டோம். அவ்வளோ அழகாக ஒரு பாறைக்கு மேலே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உண்மையாக சொல்லணும்னா அங்கே பாருங்கள், பல சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள், இப்படி பல பேரோட சிலைகள் இருக்குது. இங்கே நம்ம விநாயகரும் பார்த்துட்டோம், ஆஞ்சநேயரும் பார்த்துட்டோம்.
வேறு எங்கேயுமே பார்க்க முடியாத ஒற்றைக்கல் மேலேயே ஒரு பக்கம் விநாயகரும் மறுபக்கம் நந்தியும் சிவபெருமானும் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். அவ்வளோ பிரம்மாண்டமான அவ்வளோ அழகான காட்சி தரும் ஒரு அதிசய இடம். இந்த கோயிலுக்கு பல பேர் பல விதமான வரலாறை சொல்கிறாங்க. நான் இங்கே கேட்டு தெரிஞ்ச ஒரு வரலாறு தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். Ramar இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டதாகவும், மிக பிரம்மாண்டமான ஒரு ஒற்றைக்கல் மேலே ஆஞ்சநேயர் சிவன் வாக்கியம் சொன்னதாகவும் ஒரு வரலாறு இந்த கோயிலுக்கு இருக்கு மக்களே.
இங்கே ஒரு 3 சிலைகள் இருக்குது. முருகர், சிவன், அங்கே முருகனோட ஒய்ஃப் வள்ளி, அது மாதிரி ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம்.
மக்களே, இடுகம்பாளையத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் அனுமன் ராயர் சாமியை நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். சிறப்பான ஒரு தரிசனம். இங்கே பாருங்கள், இங்கே அனுமன் ராயர் ஆஞ்சநேயர் இருக்கார். சுயம்பா தோன்றிய அதில் ஒரு புடைப்புச் சிற்பங்கள் செதுக்கின ஒரு ஆஞ்சநேயரை நம்ம பார்க்குறோம். இதை பார்த்துட்டு இங்கே பார்த்தா இங்கே விநாயகர், இங்கேயும் சுயம்பா தோன்றிய விநாயகர். முன்னாடி பார்த்தா விநாயகர், பின்னாடி பார்த்தா சிவபெருமானோட நந்தி இருக்கும். ஒரே பாறையில் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த நந்தியை நம்ம பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி சிவபெருமான், முருகர், அம்மாள் இவங்க எல்லாரையுமே நம்ம தரிசனம் பண்ணலாம். அவ்வளோ அழகான ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸ். சுற்றி இப்போ இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்தாங்கன்னா இங்கே வந்து கார் பார்க்கிங், பைக்கு இது எல்லாமே இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நம்ம பார்க்கிங், இங்கே பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாக இவ்வளோ பிளேஸ் இருக்குது. இதெல்லாம் விசேஷ நாட்களில் வந்து சனிக்கிழமெலாம் நம்ம வந்தாங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே இங்கே டிராஃபிக் க்ளோஸ் ஆயிருமா, அவ்வளோ கூட்டம் வந்து இங்கே சேர்ந்துட்டுருக்குன்றாங்க சனிக்கிழமை நாளில்.
இது ஒரு கிராமத்து கோயில். நம்ம தனிப்பட்ட முறையில் வந்தோம்னா இந்த கோயிலுக்கு வர்றது ரொம்ப சிரமம். ஒரு காரில் கூட்டத்தோடு வந்தோம்னா தான் வர முடியும். அப்போ தான் பாதுகாப்பாகவும் நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் உண்மையிலே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு கிராமத்தில் இவ்வளவு நல்லா ஒரு ஸ்பேஷியஸாக ஒரு கோயில் கட்டியிருக்காங்கன்னா நான் இதை தான் பார்க்குறேன். நான் நம்ம காலையில் வந்துட்டு குடும்பத்தோடு இருந்து சாயந்தரம் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேமிலியோடு இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு 10 பேர் இல்லை ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குழந்தைங்களோட வந்தால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஆஞ்சநேயர் மட்டும் இல்லை, சிவன், முருகர் எல்லாருக்குமே சந்நிதி எல்லாமே வந்து ஒரு 1000 வருஷம் பழமையான கோயில் அப்படிங்கிறத வந்து நாங்கள் படித்து தெரிஞ்சுக்கிட்டோம். அருமையான கோயில், எல்லாரும் வந்து விசிட் பண்ணணும். ஆனால் வரத்துக்கு உண்டான ஆக்சஸ் வந்து சரியாக இல்லாதனால தான் பொதுமக்கள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் இது மாதிரிலாம் பார்க்கும்போது நிறையா வருவாங்க. இப்போ வரும்போது இங்கே எல்லாருமே வந்து வாகனத்தில் தான், அவங்கவுங்க சொந்த வாகனத்தில் தான் வந்திருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு பஸ் வசதியெல்லாம் இருந்துச்சுன்னா பொதுமக்கள் நிறையா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபேமிலியோட ஒரு டைமாவது இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள் மக்களே, உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும்.